கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இரண்டு கிறிஸ்தவ நண்பர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டார்கள். Two Christian friends were talking about their life experiences. அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவத்தை பற்றி அவர்கள் விவாதித்துக் கொண்டிருந்த பொழுது ஒருவர் சொன்னார், நம்முடைய வாழ்க்கை இருள்மயமாக மாறிக்கொண்டிருக்கின்ற போது, அல்லது இதிலிருந்து நமக்கு விடிவே கிடையாது, மீட்பே கிடையாது என்று நம்முடைய வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிற போது கடவுளை நம்புவது என்பது மிகவும் கடினமான ஒன்று. One of them said it is very hard to trust God and to realize that His hand is still leading us in the dark phases of our life. அப்போ இன்னொருத்தர் சொன்னார், அப்படி நீ கடவுளை நம்பவில்லை என்றால் இருள்மயமான அந்த துயர் நிறைந்த நேரத்தில் கடவுளை நீ நம்பவில்லை என்றால் அதற்கப்புறம் நீ நம்புவதே ரொம்ப கஷ்டம். அது மிகவும் கடினமாக இருக்கும். வாழ்க்கை மிகவும் ஒரு கடினத்தை நோக்கி தான் நம்மை அழைத்துச் செல்லும் என்பதை இன்னொருவர் சொன்னார். If you cannot trust God in dark, it simply shows you don't trust Him at all. இதிலே ஒரு அர்த்தம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்றாக போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது எந்தவித ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் எப்போதாவது ஏதாவது ஒரு பயங்கரமான ஒரு நெருக்கடியிலே நாம் இருக்கிறோம், ஒரு ஆபத்திலே நாம் இருக்கிறோம் என்றால் நமக்கு எல்லாமே கேள்விமயமாக மாறிவிடுகின்றது. When difficulties come our way, our trust level is questioned. நமக்கு எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக, வாழ்க்கையே ஒரு சூன்யமாக மாறிவிடுகின்றது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் என்ன செய்கிறோம் என்றால் நம்முடைய இயலாமைக்கு திரும்பி விடுகிறோம், அல்லது நமக்குள் ஒரு நெருக்கடியை, ஒரு எல்லையை நாம் வரையறுத்துக் கொள்கிறோம். It is in these questionable moments of our trust we tend to enter into a zone of limitation. இவ்வளவுதான், இதுக்கு மேலே என்னால் முடியாது, இனிமே என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்கப் போவதில்லை.
எல்லாமே எனக்கு சுருங்கிவிட்டது, எல்லாமே எனக்கு தடையாக இருக்கிறது என்ற ஒரு குறுகிய மனநிலைக்கு நாம் வந்து விடுகிறோம். ஆனால் அந்த குறுகிய மனநிலையை நாம் எதிர்த்து போராட வேண்டும், அதையும் கடந்து நாம் விசாலமாக சிந்திக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொல்கிறது. God loves us to challenge us to move beyond such boundaries and limitations and borders. அப்போ அந்த மாதிரி முடியாத இயலாத ஒரு சூழ்நிலையில் என்னால் வாழ முடியும் என்று கடவுளுடைய அந்த ஒரு பராமரிப்பை நாம் நம்ப வேண்டும். ஏன்னா பல நேரங்கள் நாம் ஒரு எல்லை கோட்டுக்குள் நம்மையே நாம் சுருக்கி விடுகிறோம். அந்த எல்லை கோட்டை நாம் தடந் தகர்த்து விட்டு அதை கடந்து நாம் வர வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார். Human beings tend to get bogged down by boundaries, limitations. But God loves to throw open our horizons. அதற்காகத்தான் அவர் இந்த இன்றைய நற்செய்தியை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கொடுக்கின்றார். பெரிய கூட்டம், பாலைவனம். இவ்வளோ பெரிய இந்த பாலைவனத்தில் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை பார்த்தவுடன் அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். அப்போ இயேசுவினுடைய சீடர்களுடைய மனநிலை எப்படிப்பட்டது என்பதை நாம் இன்று பார்த்தோம். ஆனால் இயேசு ஒரு சக மனிதரை போல இந்த நற்செய்தி நாம் அந்த வார்த்தை, இயேசு தம் சீடரை அவர்களிடத்தில் வரவழைத்து நான் அப்படியே ஒரு பர்சனலாக பார்க்கிறார். ஒரு நம்மோட இருக்கிற ஒரு சக தோழராக, நம்முடைய நம்முடைய சூழ்நிலையை உணர்ந்தவராக, நம்முடைய கஷ்டத்தை உணர்ந்தவராக, நம்முடைய துன்பத்தை உணர்ந்தவராக, நம்முடைய தேவையை அவர் அவருடைய தேவையாக எண்ணி பார்த்தவராக நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். நம்ம பக்கத்திலே நம்மளோடு கூட இருக்கிறார். ஏற்கனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னோடு இருக்கிறார்கள், உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை. நான் இப்படியே உங்களை பட்டினியாக வீட்டுக்கு அனுப்பிட்டா அவர்கள் வழியில் தளர்ச்சி அடைய, they may be fainted, மயக்கப்பட்டு விழுந்துருவாங்க. இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். இதுதான் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு தருகின்ற சேலஞ்ச், சவால். ஒன்று, அவர்கள் மீது அவர் பரிவு கொண்டு அப்படியே ஐயோ இவங்களுக்கு என்ன செய்து பாவமாக இருக்குது, இவன் பட்டினியாக கிடக்கிறான் என்று அனுதாபப்படவில்லை. அவர்கள் மீது ஆண்டவர் இயேசு ஒரு செயல் வடிவம் கொண்ட பரிவை பரிவுள்ளத்தோடு அங்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அப்போ அவர் வெளிப்படுத்திவிட்டு அந்த சீடர்களை பார்த்து அவர் கேட்கின்ற அந்த கேள்விதான், இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இயேசுவினுடைய இயேசு அவர்கள் மீது பரிவு வெளிப்படுத்துகின்றார். The disciple expressed their frustration, the urgency to send the crowd away at the earliest. ஆனால் அவங்க எவ்வளவு இந்த பாலைவனத்தை நம்ம என்ன செய்ய முடியும், இவங்களை அனுப்பிடுங்க, சீக்கிரமாக இவர்களை இந்த இடத்தை விட்டு அனுப்பிடுங்க என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பாலைநிலத்திலும் அவர்களுக்கு நிறைவாக உணவு அளிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். Jesus foresaw the possibility of immense fulfillment and satisfaction in the deserted area. அவங்க வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிறத ஆண்டவர் இயேசு பார்க்கிறார். ஆனால் இயேசுவினுடைய சீடர்கள், the disciple got stuck with seeing only barrenness and emptiness in the deserted area. இது எப்படி முடியும், இது ஒரு பாலைநிலமாச்சே, நம்ம எங்கே போய் இவங்களுக்கு அவ்வளோ பேருக்கு சாப்பாடு வாங்குறது என்று அவர்களுடைய இயலாத தன்மையை, அவர்களுடைய அந்த ஒன்றுமில்லாத தன்மையை அவர்கள் அங்கே உணர்கின்றார்கள். இயேசு அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பரிவுள்ளத்தினிடத்தில் வெளிப்படுத்துகிறார். To inquire about the possibilities of feeding the people. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, எங்களால் ஒன்றுமே முடியாது, பேசாமல் இவங்களை அனுப்பிடுங்க என்று எப்படியாவது அந்த சூழ்நிலையை தட்டி கழிக்க வேண்டும், அவர்களை அந்த இடத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ரெண்டாவது, அவங்க நாலாயிரம் பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மனித கணக்கு போட்டு பார்க்குறாங்க. The mental calculation by the disciples. ஆனால் ஆண்டவர் இயேசு தன்னுடைய அந்த பராமரிக்கின்ற பரிவுள்ளத்தோடு ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார், அங்கே என்னத்தை பார்க்கிறார் அப்படின்னா, அந்த பாலைவனத்தை ஒரு சோலைவனமாக பார்க்கிறார். அந்த பாலைவனத்திலே நீரூற்றாக நிறைந்த ஒரு ஓடையை பார்க்கிறார். Jesus looked beyond to find an oasis in the desert. நம்முடைய வாழ்க்கையில் இத்தகைய சூழ்நிலைகள் வரும். என்னால் இது இயலாது, என்னால் இது கூடுமா, எனக்கு ஏன் என்று நம்மையே நாம் சுருக்கி கொள்ளுகின்ற, நம்மையே நாம் வரையறுத்து கொள்ளுகின்ற அந்த சூழ்நிலையை, அந்த சூழ்நிலைக்கு ஒரு சவாலை ஆண்டவர் இயேசு இங்கே தருகிறார். சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நாம் பல நேரங்களில் we are limited in our thinking. நம்முடைய எண்ணம் ரொம்ப சுருங்கி போனதாக இருக்கிறது, குறுகிய மனம் படைத்தவர்களாக இருக்கிறோம். Restricted by our inabilities, இயலாமையினால நாம் கட்டுப்படுத்தப்பட்டோம், கட்ட கட்டப்பட்டிருக்கின்றோம். Stuck by our mental calculation, நம்முடைய மனித கணக்குகளால், நம்முடைய மனக்கணக்குனால நாம் அப்படியே சோர்ந்து போயிடுறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கேட்கிறது, we must look beyond.
அதையெல்லாம் தாண்டி நாம் சிந்திக்க வேண்டும். To look at him who can shatter every obstacle and barrier. எல்லாவித தடைகளையும் எல்லை கோட்டையும் அவர் தகர்க்க முடியும். தடைகளை தகர்ப்பார் ஆண்டவர். அந்த தடைகளை தகர்த்து நமக்கு உதவி செய்வார் என்ற ஒரு எண்ணம் நமக்கு தோன்ற வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு ஆசைப்படுகிறார். இரண்டாவதாக, to look to him who can expand our every horizon and possibility. எல்லாமே முடியாத சூழ்நிலையிலும் முடியும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு தோன்ற வேண்டும். To look to him who can turn deserts into pools, hills into highways. பாலைவனத்தை ஒரு ஓடையாக சோலையாக மாற்ற முடியும் என்ற எண்ணம் வரணும். மலைகளை நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலையாக ஆண்டவர் மாற்றுவார் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை இன்றைய நற்செய்தி வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இருள்மயமான வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற பொழுது அந்த கடினமான நேரத்தில் நாம் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளாவிட்டால் எந்த நேரத்திலும் நமக்கு நம்பிக்கை வராது. எனவே முடியாத இந்த சூழ்நிலையில் இந்த பாலைநிலத்திலே இந்த நான்காயிரம் பேருக்கு ஆண்டவர் உணவு கொடுத்து ஏழு கூடைகள் நிறைகின்ற அளவுக்கு அங்கு கடவுளுடைய பராமரிப்பு இருந்ததென்றால், கடவுளுடைய அந்த பராமரிப்பும் மனிதர்களுடைய ஒத்துழைப்பும் அல்லது அங்கிருந்தவர்கள் வந்து அவர்கள் சேர்ந்து தங்களுடைய பங்களிப்பை கொடுத்ததனால்தான் இது நிகழ்ந்தது. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றார்? நாம் இறைவனோடு கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை நாம் அந்த எல்லையை கடந்து வெளிப்படுத்துகிற போது அவர் கைவிட மாட்டார். அவர் பரிவுள்ளத்தோடு நம்முடைய துயரத்தை துடைப்பதற்காக வருகிறார். அதனால தான் ஏதேன் தோட்டத்திலே கடவுள் அவர்களுக்கு அவ்வளோ அந்த சிங்கார வனத்தில் வைத்த பொழுது மனிதனை தேடிக்கொண்டிருக்கிறார். ஏன்னா அவன் பாவம் செய்து விட்டான், கடவுளை விட்டு விலகி சென்று விடுகிறான். பாவம் கடவுளிடமிருந்து அவனை அந்நியப்படுத்துகிறது. இதுவரைக்கும் ஒன்றா இருந்தான், அவனுக்கு எதுவுமே தெரியலை. இப்பொழுது அந்த பட மரத்தினுடைய கனியை உண்டவுடன் அங்கே அவன் அந்நியப்படுத்தப்படுகிறான். எனவே இவன் அந்நியப்படுத்தப்பட்டு விட்டானே என்று சொல்லி ஆண்டவர் அவனை அந்த தோட்டத்திலிருந்து வெளியே துரத்தினாலும், நீ உழைத்து உண்ண வேண்டும் என்று சொன்னாலும், கடைசியிலே வருகின்ற வார்த்தை என்னவென்றால் அவனுக்கு கடவுள் ஆடை உடுத்துகிறார். கடவுள் அவனுக்கு எதுக்காகனா அவன் அப்படியே விட்டுவிடவில்லை. கடவுள் தன்னுடைய பரிவை அவனுக்கு வெளிப்படுத்துகின்றார். அதாவது அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார். அப்படி அவன் வெளியிலே அவர் அழைத்து சென்றாலும் ஆண்டவர் அவனுக்கு வாழ்க்கையினுடைய அந்த ஒரு பரிவை, தன்னுடைய அந்த பராமரிப்பு வெளிப்படுத்துகின்றார். எனவே அங்கு இறைவன் அவன் மீது, அந்த மனித குலத்தின் மீது கொண்டிருக்கின்ற கொண்ட அந்த அன்பு இங்கே வெளிப்படுத்துகிறது, வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதை இன்றைய முதல் வாசகமும் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. எனவே இறைவன் கண்டிப்பானவர், அதே நேரத்திலே நம்மீது அவர் பரிவு கொண்டிருக்கின்றார், நம்மீது அவர் அக்கறை கொண்டிருக்கின்றார். ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் ஆடைகள் செய்து அவர்கள் அணியச் செய்தார். தோட்டத்தை விட்டு துரத்திட்டார், ஆனால் அவர்களுக்கு ஆடை செய்து அவர்களை அழகு பார்க்கின்றார். இதுதான் கடவுளுடைய பரிவு. எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் என்னால் இயலாது, நான் தனித்து விடப்பட்டிருக்கின்றேன், எனக்கென்று யாரும் இல்லை, நான் இதை விட்டு எப்படி கடந்து செல்வேன், இந்த துன்பத்திலிருந்து நான் எப்படி வருவேன், இந்த ஆபத்திலிருந்து நான் எப்படி வருவேன், இந்த நெருக்கடியிலிருந்து நான் எப்படி வருவேன் என்று நாம் அதிலேயே நாம் சிக்கி தவிக்காமல் இதையும் கடந்து இந்த தனிமையான வாழ்க்கையை, இந்த பாலைவனத்தை இறைவன் சோலைவனமாக மாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை வருகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு பரிவுள்ளத்தோடு நம்மை தொட்டு வழிநடத்த தயாராக இருக்கிறார். அந்த பரிவுள்ளம் கொண்ட இறைவனிடத்திலே நம்மையே நாம் ஒப்புவிப்போம். கடவுளுடைய அருட்கரம் ஆசிர் என்றும் என்னாலும் நம்மோடு தொடரும்.